ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா புறா வேட்டை தான் வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து பாலத்துக்கடியில் புறா வந்து வேட்டையாடணும், உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். வெறும் முட்டை தான் அந்த ஒரு 6 முட்டை. இனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு எல்லாம் புறா குஞ்சு குட்டி போட்டு எல்லாம் கீழே வந்து நாயினா தூக்கி போக சொல்கிறாங்க. ஆனால் அந்த புறா எடுத்து சேஃபான இடத்துல விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த புறா குஞ்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வேறு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். வாங்க கீழே இறங்க போகிறோம் பிரிட்ஜு கடியில். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் புறா அப்படி இடம் அது போயிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே புறா கடை ஓடுதுங்க. நீங்கள் தீபக் தான் ஏற போகிறான் மேலே ஏறி விட்டு. இனி வந்து பசங்க எல்லாம் யாருமே இல்லை, நம்ம பசங்க எல்லாம் நம்ம டீம் எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க.
பறந்து போச்சா? பறந்து போயா? இந்த போய் பறந்து போய்.
அப்புறம் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, செத்து புறா. ஐயோ மொத்தமே பறந்து போச்சுங்க. வேற லெவலில் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அப்புறம் ஓடிச்சு ஃபுல்லாவே. ஏ பச்சி ஃபுல்லாவே அப்படியே ஆள் வச்சுக்கோ. ஏ ஃபுல்லாவே. ஏ பார்த்து பார்த்து. ஐயோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் புறா குஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. வாங்க அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே புறா குஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். மேலே இது குட்டி குட்டியாக இருக்குது மச்சான், இது செம்ம குட்டி.
பெரிய
இது குட்டி அது வந்து பெருசாக அது பறந்து போனா. ஆ ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது பாருங்களேன் உள்ள உங்களுக்கு தெரியுதுங்களா?
ஏய்,
ஃபுல்லாகவே புறா குஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலே பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாங்கள் பார்த்துட்டு போன முட்டை அங்கே இருக்குது, அந்த கோடியில் இருக்குது. உங்களுக்கு வந்து காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேட்டை வந்து வேற அளவுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கயிறு கட்டி தான் ஏற போகிறோம் தீபக்கு. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கயிறு கட்டி தான் மேலே ஏற முடியும், இல்லை ஏற முடியாது. இப்போ வந்து தீபக் வந்து கயிறு கட்டிட்டு கல் தூக்கி உள்ள அடிச்சுட்டு அந்த சைடு நான் பிடிச்சிட்டு இருப்பேன், அவன் ஏறுவான். ஏறிட்டு அந்த புறா குஞ்சு வந்து சேஃபாக வந்து காப்பாற்றி உங்களுக்கு காமிக்க போகிறோம். எப்படி புறா குஞ்சு இருக்குதுன்னு காமிக்க போகிறோம். ஏன்னா வந்து கீழே விழுந்துதுங்க அந்த புறா கொஞ்சம் கீழே வந்து கீழே வந்து செத்து போகுதுங்க. அதை வந்து எப்படின்னு உங்களுக்கு காமிச்சிட்டு அதை வந்து சேஃபாக உள்ள ரெடி பண்ணி வச்சுருவோம். சுற்றி கல் வச்சு தீபக்கு அதை காமிச்சிட்டு அந்த புறாவை நாங்கள் காப்பாற்ற போகிறோம். நீங்கள் அதான் வீடியோவே, நீ வெறி திரும்ப ஒரு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கல்லை கட்டிட்டு இருக்கான். இப்போ நான் கயிறு வந்து அடிக்க போகிறேன் கல்லை. ஏ புறா மேலே பட்டு இப்படி அடி, இது பிடியாட்ரா. இப்படி.
இதுல
அதில் போட்டா போக முடியாது.
ஆஞ்சநேயர் இருக்காங்க.
அதுலயே போனாதான்.
ஐயோ
ஏய், கிட்ட இருந்து போடுறா, புறா மேலே போடுறா.
புறா அடிச்சு போடுறா. காமி நான் போகிறேன். காமி காமி.
தள்ளு வெயிட்டாகுது.
சரி கல் வெயிட்டு மச்சான்.
மாமா கூட்ட போ.
ஆமா கல் வெயிட்டு போவாது.
ம்.
அப்படியே 6 ஏறி பார்த்து
இருடா.
அப்படியே.
சரி ஏடா அதை பேத்துலாமா அப்படியா? வா அதை எடுத்துட்டு வா. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கல் வந்து சரியாக கிடைக்கல, இந்த விட்டுல வா. அதில் ஏன் போகலாம், வாங்க பார்க்கலாம். வாடா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து அதில் ஏறுவாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு அறை மாதிரி இருக்குல்ல, அதில் கபோர்டு மாதிரி இருக்குல்ல, அதில் வேறு இருக்குது புறா குஞ்சு எடுத்து கம்மி பண்ண பாருங்க.
வாங்க பார்க்கலாம். தண்ணி வேறு போயிட்டு இருக்குங்க பிரிட்ஜு கடியில். செம்மையாக இருக்குது லொக்கேஷனு. பாருங்க ஏறுறான் புறாலாம் பாருங்க, பறந்து வந்து பாருங்களேன். எல்லாமே இந்த பிரிட்ஜு கடியில் வார புறா தான் மொத்தமே இருக்கா. அங்க பாருங்க சாமியா. ஏய் பறந்து போகுது. எத்தனை குஞ்சா?
ஒன்றாங்க.
சாமி அப்படியே கேமரா ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்களேன், செம்ம அழகாக இருக்கா புறா குஞ்சு. அதுதான் உங்கள் புறா குஞ்சு செம்ம க்யூட்டாக இருக்கு பாருங்க. சரிதா?
வெயில் வரேன்.
பறக்காதுல்ல ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, புறா குஞ்சு இருக்கு. தெரியுதா? அந்த புறா குஞ்சு பொரிச்சு அந்த முடியெல்லாம் வளருதுல்ல, அது அப்படியே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கீழே வந்து செத்து போகுதுங்க. அதனால வந்து சேஃபாக அதை ரெடி பண்ணி வச்சுட்டு வருவான் மேலேயே. ஏ நல்லா சேஃபாக வச்சுட்டோடா குண்டில். அவ்வளோதான். வேறு எங்கேயும் இல்லை அங்கண்ணா.
அது ரெண்டு.
அங்கே ஒரு ரெண்டு இருக்குது, அதை காமிச்சிடுறோம். அவ்வளோதான். அதை காமிச்சிட்டு போகிறோம். அதை வந்து கீழே வந்து பிடிச்சி காமிப்பான். அதை கீழே வர வச்சு அப்படியே உங்களை பையில வர வச்சு காமிக்கிறேன். அந்த புறா குஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி. காட்டு புறா தாங்க. வாங்க பார்க்கலாம். பையன் இருக்காங்க.
போட்டா.
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து கழுத்துக்கு அடிக்கிறான் மேலே. ஐயோ டேய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து இது பண்ண போகிறான்.
இது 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 வரல, சரி போல. கல்லு சைடு தான் வருமே.
வருது வருது வருது.
இப்போ வந்து இந்த கல்லை போட்டால் தாங்க கயிறு போட முடியும். ஏன்னா அது ரொம்ப லென்த்தாக இருக்குது. இப்போ நான் போட போகிறேன் பாருங்கள். கொத்தி கீழே போட்டலாம். வந்து இது கொத்திக்கணும் போட்டு.
ஓ, இது சரியான கல்லு ஓட்டி மோசம் வருது.
அச்சா இதில் போயிட்டு தாவ முடியாதா?
போக முடியாது.
அவ்வளோமே.
போக முடியாதா மாமா? இல்லை இது போட்டுறேன்டா, புறா மேலே போட்டு போறா.
அட பை ஜஸ்ட்டுடா. ஐ கவுரா அசங்கடா போயிட்டா.
இரு மச்சான், இரு மச்சான், கையில இரு மச்சான், இரு மச்சான்.
வரவே இல்லை.
ஏய் ஜஸ்ட் மிஸ் இல்லை இது.
இது நாசுகிறே.
வேணா கொஞ்சம்
கவுரு எங்கே தாங்க ஃபஸ்ட்டு? கல் எங்கே தாங்குதா?
போலடா, வந்துச்சுடா பாதியில்.
வரவே இல்லையா? வேற வரல.
பிஸி வந்துச்சு.
விசிக்கா விசிறேண்ணா.
வந்துச்சு.
மச்சான் மச்சான் லைட்டாக பண்ண வச்சு மச்சான், நான் போகிறேன்.
சாலி எதுக்கு போகிறோம்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ போட போகிறேன். இதாங்க ரொம்ப ரிஸ்க்காக இருக்கு போகிறதுக்கு.
போல.
இங்கே தாங்க இது.
போயிடுச்சு போடு, போயிடுச்சு. அண்ணாண்ட போடா.
அண்ணா போயிடுச்சா? அண்ணா வர, அண்ணா வர, இசுக்க இசுக்க.
இல்லடா, அங்கே தானே
இதோ தாங்க இது கூட நான் அடிக்கிறான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க தீபக்கு இது வந்து அடிக்கிறதுக்காக. ஒன்றே வேலைக்கு ஆகலை. இது உள்ள
பெரிய பிளேயர் தான், பெரிய பிளேயர் தான்.
போச்சு. ஒன்று கீழே
ஐயோ பறந்தே போச்சுப்பா இந்த புறா
கீழே போயிடுச்சுடா அது.
குட்டி.
ஏய் ஜிம்பாத ஏறுறா. அது ரெடிமேடு கவர் மாதிரி இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து ஏறிட்டு இருக்கான். அவனுக்கு சேஃபாக நான் கீழே இருக்கேன். ஏய் பார்த்து பார்த்து வச்சா பார்த்துடா.
போச்சு, அது கீழே போயிடுச்சு.
ஐயோ மீன் போச்சா?
சரி, புகை புகை போடுறா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அந்த புறா குச்சி கீழே வந்துச்சு. அதை போய் பிடிக்க போகிறோம் பார்க்கலாம்.
புடியா.
அது தள்ளி சீக்கிரம் சீக்கிரம் தள்ளி வந்து பிடிச்சிடலாம். தள்ளி தள்ளி விடு.
இவன்.
எங்கேயோ கால் பண்றா.
ஏ புடியா சரியா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, புறா வந்து பறந்து வந்துச்சு அங்கேருந்து.
விடாது விடாது விடாத, பேச கூட முடியல.
குட்டி புறா பாருங்களேன், ரொம்ப குட்டிங்க இது.
ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
பறந்து வந்துச்சு. இதெல்லாம் வந்து முடியல, தண்ணியில் இருந்து உடனே மாட்டிக்கிச்சு. வேற எவ்வளோ இருக்குங்களா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இந்த புறா வந்து இப்போ தான் தண்ணியில் போய் தண்ணியில் வந்து வந்துச்சு. மேலே இருந்து பறந்து மேலே ஏறினா தீபக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துச்சுங்க. பாருங்க, ரொம்ப குட்டிங்க இதுங்க. இதெல்லாம் பறக்க முடியல பாருங்கள். இப்போ தான் வந்து முடிய முளைக்குது. அழகாக இருக்குது. இது மாதிரி தாங்க கீழே வந்து கீழே செத்து போகுதுங்க அந்த புறா குட்டிங்கன்னா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் வந்து அது வந்து சேஃபான இடத்துல வைக்க வந்திருக்கோம். நாங்கள் எதுவும் பண்ண போகிறது இந்த புறாவை. இது அப்படியே அப்படியே மேலே விட்டுரு போகிறோம். இப்போ அவன்கிட்ட கொடுக்க போகிறோம். தீப கிட்ட கயிறு கட்டி அவன் மேலே வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ கொடுக்க போகிற மேலே.
டேய், அது வந்து என்னென்னமோ வேலை பண்ற தூக்கி தொலைக்கும் போது என்னடா என்னடா வந்து பாருங்கடா.
இரு மச்சான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த பையில வச்சு மேலே அனுப்பிடலாம். மேலே கட்டி அனுப்பிச்சிட்டா அவன் மேலே எடுத்து குண்டில் வச்சுருவான். பாருங்க, வைக்க போகிறேன். உள்ளே வச்சுட்டு முடிடலாம். மூடிட்டு மச்சான் கயிறு கட்டி மச்சான் கட்டி அனுப்பிச்சிடலாம். இதை கட்டி அனுப்பிச்சிட்டா மேலே வந்து வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் அது தப்பி தவறி வந்து செத்து போதுங்க புறா. ஏன்னா அந்த காட்டு புறா வந்து சரியான இதை வந்து நாங்கள் எதுவுமே கூண்டில் வளர்த்தாலும் அது வந்து பறந்து போயிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ வந்து மேலே வச்சு போகிறோம் மச்சான். கையில் கட்டி அனுப்பிச்சு வச்சு புறாவை மேலே வச்சு. இனி வந்து நாங்கள் புறா காப்பாற்ற வந்துருக்கோம். ஏன்னா இந்த புறா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. அப்படி காமிச்சு வைடா. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூடு இருக்குல்ல, இப்போ அந்த கூண்டில் கரெக்டாக வச்சுட்டு போகிறோம். அங்கே கல் வச்சிருக்கா, அந்த கல்லை சுற்றி வச்சுட்டு போகாது. அங்கே வச்சிடறா. ஓகே மச்சான், பேக் தூக்கி போடுறான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வந்து புறா எடுத்து வச்சு அடுத்து அது இருக்கா?
இருக்குதா?
குட்டி இருக்குதா? சரி, அது என்ன பண்ண தெரியுமா? இப்போ தாங்க முடியுமா? முடியாதுல.
முடியாது, சரி இறங்கி பார்த்தேன்.
சரி வா.
நான் எப்படி?
ஆ.
ஆடங்க, கவுத்துல காலை ஊனி நேரங்கடா, கவுத்துல காலை வைக்காதடா.
டேய் கவுரு குச்சிடா.
ஏய் புரியுதா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா புறா வேட்டை வந்து வெட்டிக்கிற முடிஞ்சுதுங்க. ஒரு புறா போச்சு, அதை வந்து காப்பாற்றி மேலே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த சைடு ஏற முடியலங்க, அதில் குட்டி வேறு இருக்குது, அது வந்து பயமாக இருக்குங்க. இந்த புறாங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் செத்து போகுதுங்க தானாவே, என்ன பண்ணுறது தெரியல. இதுக்கப்புறம் எங்களோட வேலை எல்லாமே புறா வந்து காப்பாற்ற மட்டும் தான் எங்களோட வேலை. நாங்கள் பிடிச்சி எடுத்து வளர்த்து பார்த்தோம், அங்கேருந்து தப்பிச்சு ஓடிதுங்க, பூனை கடை சாப்பிட்டு போயிடுது. இதுக்கப்புறம் வந்து புறாவை நான் காப்பாற்ற மட்டும் வேலை ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம சேனல் நிறைய வீடியோ வந்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.